வணக்கம். நாம் அசை பிரித்தல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து நம்ம போட்ட அந்த காணொளியில் என்ன போட்டிருந்தோம்னா, ஈரசை சீர்களே மிக அதிகமாக வந்த திருக்குறளை நேற்று நாம் எழுதி பார்த்தோம். இன்னைக்கு மூவசை சீர்களும் ஈரசை சீர்களும் கலந்து வர்றதை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போ எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இரு குறில், நெடில், குறில், ஒற்று இதுதான் வந்திருக்கு. நேற்றே நான் சொன்னேன், நெடில் அப்படின்னா தனி குறிலோ தனி நெடிலோ தனி குறில் ஒற்றெழுத்தோடு சேர்ந்தோ தனி நெடில் ஒற்றெழுத்தோடு சேர்ந்து வந்தோ வந்தாலோ அதுக்கு நேரசை அப்படின்னு பேருன்னு சொன்னேன். நிறையசை அப்படின்னா ரெண்டு குறில் சேர்ந்து வரணும், குறில் நெடில் சேர்ந்து வரணும், இரண்டு குறிலோடு மெய்யெழுத்து சேர்ந்து வரணும், குறில் நெடிலோடு மெய்யெழுத்து சேர்ந்து வந்தால் அது நிறையசை அப்படின்னு நான் நேற்று சொன்னேன். நினைவில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நாம் அதை வச்சு தான் பார்க்க போகிறோம். அ ர அப்படின்னு வரும்போது இது ஒரு குறில், இது ஒரு குறில், இரண்டு குறில் சேர்ந்து வந்திருக்கிறதுனால அது நிறையசை. நிறைங்கிறதுக்கு நான் வெறும் நீ மாத்திரம் போடுறேன், நீங்கள் அதை முழுவதும் எழுதிக்கங்க. அடுத்தது பாருங்க, நீ நெடில் மட்டும் தனிச்சு வந்திருக்கு. நேற்றே நான் சொன்னேன், நெடிலோடு குறில் சேராது, ஆனால் குறிலோடு நெடில் சேரும். அதை நம்ம எப்படி ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம் அப்படின்னா, அ ஆவோட சேரும். அதே மாதிரி நீங்கள் அந்த வரிசை முழுவதையும் பார்த்தீங்கன்னா குறில் நெடிலோட சேரும், ஆனால் நெடில் குறிலோட சேரவே சேராது. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இரு குறில் சேர்ந்து வந்திருக்கு, நிறையசை. அடுத்தது நீ அப்படிங்கிறத தனியாக பிரிக்கணும். பிரிக்கும்போது அது என்ன அசை ஆகிறது? நேரசை ஆகிறது. அடுத்தது ஒரு குறிலும் ஒற்றும் வரும்போது நேரசை ஆகிறது. அடுத்தது பாருங்க, இன்பமும் ஒரு குறிலும் ஒற்றும் பிரிக்கணும், நேரசை. இரண்டு குறிலும் ஒற்றும் வந்தா நிறையசை. அடுத்தது பாருங்க, ஈனும், ஈங்கிறது நெடில். நேற்றும் அதே மாதிரி பிரிச்சு காட்டுனேன், இன்னைக்கும் பாருங்க நெடில் தனியா வந்திருக்கு, நேரசை. நும் நேரசை, குறிலும் ஒற்றும் சேர்ந்து வந்திருக்கு, நேரசை. அடுத்தது திற, இரு குறில் இணைந்து வந்திருக்கு. இரு குறில் இணைந்து வந்தா என்ன அசை சொன்ன? நிறையசை சொன்ன. அதே மாதிரி இரு குறில் இணைந்து ஒற்றெழுத்து வந்திருக்கு, அது என்ன அசை அப்படின்னா நிறையசை தான். அடுத்தது தூ வந்திருக்கு, அது என்ன அசை? தனியா ஒரு குறில் கடைசியில வந்திருக்குது, என்ன அசை அப்படின்னா நேரசை. இப்ப அடுத்தது பாருங்க, தீதின்றி, தீ நெடில் தனியா பிரிச்சுட்டோம், ஏன்னா நெடில் குறிலோட சேராது, அதனால நெடில தனியா பிரிச்சுட்டோம், நேரசை.
தின் ஒரு குறிலும் ஒற்றும் வந்திருக்கு, நேரசை. ரீ தனியா வந்திருக்கு, நேரசை. அடுத்தது வந்த அப்படிங்கிறத வன் த அப்படின்னு பிரிக்கிறோம். வன் நேரசை, த நேரசை. இப்போ இங்க பாருங்க, ஈற்றசை. ஈற்றசை நான் என்ன சொன்னேன்? நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டால் ஏதேனும் ஒன்றினை கொண்டு முடியும் அப்படின்னு சொன்னல. இரு குறில் ஒற்று வந்திருக்கு, இது நிறையசை. இப்போ நாம் என்ன பண்ணணும்? சீர்கள் எழுதணும். நேற்றே ஈரசை சீர் மூவசை சீர்களை பற்றி நேற்றும் பேசணும், அதுக்கு முந்தினதுலேயும் பேசணும். அதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறை நேர் என்ன வரும்? அது நிறை நேர் அப்படின்னா புளி மாங்காய், புளிமா வருது. நிறை இதை அப்படியே பிரித்து பாருங்களேன். பிரிச்சிங்கன்னா நிறை நேர். அப்போ என்ன போடணும்? புளி மா. இந்த நேர் வந்தால் என்ன சொன்னேன்? காய்ச்சீர் சொன்னேன். நிறை வந்தால் கனிச்சீர்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நினைவில்லைன்னா மறுபடியும் நீங்கள் அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா நல்ல நினைவுக்கு வந்துடும். அப்போது இது என்ன ஆகும்னா புளி மாங்காய் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, நேர் நிறை அப்படின்னா என்ன வரும்? கூவிளம். கூவிளம். இந்த கூவிளம்ங்கிறத நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நெடில் தனியா வந்துட்டு கூ, இது தனியா வந்திருக்கு, இரு குறில் ஒற்று நிறை கூவிளம். அடுத்தது நேர் நேர் தேமா. அடுத்தது நிறை நிறை நேர் கரு விளங்காய், கருவிளங்காய் அப்படின்னு நம்ம எழுதுவோம். அடுத்தது நேர் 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 தே மாங் காய். அடுத்தது நேர் நேர் தேமா. அடுத்தது நிறை மலர் அப்படின்னு எழுதிடுவோம். இது வந்து நேற்று கூட நான் உங்களுக்கு இந்த சீர் எழுதுகிற வரைக்கும் சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கு தளை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. நம்ம தளை படித்தோம். அப்போ நான் சொன்னேன், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வெண்பாவுக்கு உரியது அப்படின்னு சொன்ன நினைவுக்கு வருதா? அப்போ நேர் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வெண்பாவுக்கு வரும். இப்போ வெண்சீர் வெண்டலை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த காயின்னு முடியுது பாருங்க. இந்த காயின்னு முடியுது இல்ல, இந்த காய்க்கு முன்னால, அதாவது அடுத்த சீரினுடைய தொடக்கமா நேர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காய்க்கு அடுத்த சீர், காயின்னு முதற் சீர் முடியுது, ரெண்டாவது சீர் நேர் அப்படின்னு தொடங்குது. இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா காய் முன் நேர்.
இப்போ காய் முன் நேர் வந்தால் என்ன தளை அப்படின்னா வெண்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை அப்படின்னு எழுதணும். இதுதான் தளை. அடுத்தது பாருங்க, கூவிளம் போட்டுட்டோமா? விளமுன் நேர். விளமுன் நேர் வந்தா என்ன என்ன தளை வரும் அப்படின்னா இயற்சீர் வெண்டளை, இயற்சீர் வெண்டளை வரும். அடுத்தது பாருங்க, மாமுன் நிறை. இதை நான் உங்களுக்கு ஒரு சுருக்கு வழி சொல்லித்தரேன். மாமுன் நிறை வந்தா இயற்சீர் வெண்டளை. அடுத்தது இங்க காய் இருக்கு, இங்க வந்து நேர் இருக்கு. காய் முன் நேர் வந்தா என்ன தளை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், venseer வெண்டளை பார்த்துருக்கோம்ல, அதை இந்த இடத்துல எழுதணும். venseer வெண்டளை அப்படின்னு இங்க நாம எழுதணும், venseer வெண்டளை. அடுத்தது இதோ காய் வந்திருக்கு, காய் முன் நேர் வந்திருக்கு. இது என்ன தளை? venseer வெண்டளை. அடுத்தது மா வந்திருக்கு, மா முன் நிறை வந்திருக்கு. வந்தா என்ன தளை? இயற்சீர் வெண்டளை. நான் உங்களுக்கு சொன்னேன் இதில் ஒரு சுருக்கு வழி இருக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னேன். இந்த காய் காயின்னு முடியுது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் என்ன வரும்? venseer வெண்டளை தான் வரும். காயின்னு முடிஞ்சதுன்னா அதுக்கு பக்கத்தில் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு venseer வெண்டளை எழுதிடலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு வருது பாருங்க, கூவிளம் தேமா அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சீராக வருது பாருங்க, ரெண்டு ரெண்டு அசையா, இந்த ரெண்டு ரெண்டு அசைகள் சேர்ந்து சீர் வரும்போதெல்லாம் அந்த இடத்துல காய் வராது, அங்கெல்லாம் இயற்சீர் வெண்டளை போட்டுருணும். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் குறுக்கு வழி. அப்போ காயின்னு முடிகிற இடத்துல எல்லாம் venseer வெண்டளை போட்டுக்கணும், காயின்னு முடியாத இடத்துல எல்லாம் இயற்சீர் வெண்டளை போட்டுக்கணும். இப்படி நாம் போட்டு எழுதும்போது இதுதான் அசை பிரித்து சீர் எழுதி தளை எழுதுறது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. இது நமக்கு தெரிஞ்சால் மிக சிறப்பாக நம்ம பாக்கள் எழுதலாம், வெண்பா எழுதலாம். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் வெண்பா எழுத தொடங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். சரியா? நன்றி. தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.